அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். மாநிலங்களவை தேர்தலில் மத்திய பிரதேசத்தில் இருந்து எல்.முருகன் போட்டியிட இருப்பதாக தற்போது தகவல் வெளியாகி இருக்கிறது. மத்திய அமைச்சர் எல்.முருகன் மாநிலங்களவை தேர்தலில் மத்திய பிரதேசத்திலிருந்து போட்டியிட இருப்பதாக தற்போது தகவல் வெளியாகி இருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுசித்ராவிடம் கேட்கலாம். சுசித்ரா, இப்படி ஒரு முடிவெடுக்க என்ன காரணம்?
பிப்ரவரி 27ஆம் தேதி நடைபெறவுள்ள மாநிலங்களவை உறுப்பினர்களுக்கான தேர்தலில் தற்பொழுது பாஜகவிற்கான வேட்பாளர் பட்டியலானது அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய பிரதேச மாநிலத்தின் 4 இடங்கள் மற்றும் ஒடிசாவுடைய ஒரு இடத்திற்கான வேட்பாளர்களை தற்பொழுது பாஜக தலைமை அலுவலகம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. அதன்படி மத்திய பிரதேசத்திலிருந்து எல்.முருகன் மற்றும் உமேஷ்நாத் மகாராஜ், மாயா நரோலியா, பன்சிலால் குஜ்ரார் ஆகிய 4 பேரும் போட்டியிடுவார்கள் என்ற ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பை தற்பொழுது பாஜக தலைமை அலுவலகம் அறிவித்திருக்கிறது. மத்திய இணையமைச்சர் எல்.முருகனுக்கு இரண்டாவது முறையாக தற்பொழுது இந்த பொறுப்பானது தற்பொழுது பாஜகவினுடைய சார்பாக வழங்கப்பட்டிருக்கிறது. 27ஆம் தேதி நடைபெறவுள்ள தேர்தலுக்கான வேட்பு மனுக்களை அவர்கள் விரைவில் அந்தந்த மாநிலங்களில் தாக்கல் செய்யவுள்ளதாகவும் தற்பொழுது அதிகாரப்பூர்வமாக பாஜக தலைமை அலுவலகம் அறிவித்திருக்கிறது. இதில் 2 பேர் தற்பொழுது அமைச்சர்களாக இருப்பது குறிப்பிடத்தக்கது. எல்.முருகன் மத்திய இணையமைச்சராகவும் அஸ்வினி வைஷ்ணவ் மத்திய ரயில்வே துறை அமைச்சராகவும் தற்பொழுது ஏற்கனவே அவர்கள் பொறுப்பில் இருக்கிறார்கள். அவருடைய அந்த பதவி காலமானது முடிவடைவதை அடுத்து தற்போது மீண்டும் தேர்தலுக்கான வேட்பாளர்களாக அவர்கள் அறிவிக்கப்பட்டு வரும் 27ஆம் தேதி நடைபெறவுள்ள அந்த மாநிலங்களவை தேர்தலுக்காக அவர்கள் போட்டியிட இருக்கிறார்கள். பல்வேறு கட்சிகள் தங்களுடைய வேட்பாளர்களை இந்த மாநிலங்களவையினுடைய அந்த தேர்தலுக்காக அறிவித்து வரும் நிலையில் தற்பொழுது பாஜகவும் அதிகாரப்பூர்வமான ஒரு பட்டியலை வெளியிட்டிருக்கிறது. மிக முக்கியமாக மத்திய இணையமைச்சர் எல்.முருகனுக்கு தற்பொழுது இரண்டாவது முறையாக பாஜகவிடமிருந்து இந்த ஒரு வேட்பாளர் அறிவிப்பு என்பது தற்பொழுது வழங்கப்பட்டிருக்கிறது.
சுசித்ரா, தமிழ்நாட்டில் நீலகிரி தொகுதியிலிருந்து எல்.முருகன் போட்டியிட வாய்ப்பிருப்பதாக சொல்லப்பட்ட சூழ்நிலையில் தற்போது வேறு ஒரு மாநிலத்திலிருந்து அவர் போட்டியிடுவதன் பின்னணி என்ன?
மிக முக்கியமாக மக்களவையா மாநிலங்களவையா என்ற ஒரு கேள்வி என்பது மிக முக்கியமாக மத்திய அமைச்சர் இணையமைச்சர் எல்.முருகனுக்கு வழங்குவதா என்பது குறித்த ஒரு பல்வேறு ஆலோசனைகள் என்பதும் பாஜகவுடைய தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது. ஏற்கனவே இதற்கு முன்னதாக அவருக்கு மக்களவை தேர்தலில் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் வழங்கப்படுமா என்ற ஒரு கேள்வியும் இருப்பதனில் தற்பொழுது மாநிலங்களவைக்கான ஒரு பதவியானது அவருக்கு தற்பொழுது பாஜகவின் சார்பாக வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். பாஜகவை பொறுத்த அளவில் அவர் ஏற்கனவே மத்திய இணையமைச்சராக அவர் தொடர்ந்து வருகிறார். மேலும் மிக முக்கியமாக பிற்படுத்தப்பட்ட மற்றும் பட்டியலின மக்களுக்கான ஒரு இடஒதுக்கீட்டை வழங்கும் ஒதுக்கீட்டை வழங்கும் அடிப்படையிலான முடிவிற்கு தான் தற்பொழுது எல்.முருகன் அவர்களுக்கு இந்த ஒரு மாநிலங்களவையினுடைய பதவியில் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டது முடிவானது எடுக்கப்பட்டது என்ற ஒரு தகவலையும் பாஜக தலைமை அலுவலகமானது தெரிவித்திருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் அவருக்கான ஒரு இட ஒதுக்கீடு அடிப்படையில் தான் இந்த ஒரு இடமானது இரண்டாவது முறையாக வாய்ப்பானது வழங்கப்பட்டுள்ளது என்ற ஒரு விளக்கத்தையும் பாஜகவுடைய தலைமை நிர்வாகிகள் தெரிவித்திருக்கிறார்கள். மாநிலங்களவைக்கான மக்களவை தேர்தலை பொறுத்த அளவில் மக்களவையில் அங்கு உள்ள வேட்பாளர்களுக்கு புதிய முகங்களுக்கு வாய்ப்புகளை வழங்குவதற்கான ஒரு முடிவை பாஜக தலைமையகமானது எடுத்திருக்கிறது எனவும், ஏற்கனவே அவர் பதவியில் தொடர்ந்து வருவதன் காரணமாக தற்பொழுது உள்ள அந்த மத்திய பிரதேசம் காலியாக இருப்பதன் காரணமாக தகுதியின் அடிப்படையில் அவருக்கு அங்கிருந்து ஒரு வாய்ப்பானது வழங்கப்படுகிறது என்ற ஒரு விளக்கத்தையும் தற்பொழுது மத்திய பாஜகவானது இந்த வேட்பாளர் பட்டியல் அறிவிப்பிற்கு பிறகு தெரிவித்துள்ளது.
சுசித்ரா, அதே போல தமிழக பாஜக தலைவரும் டெல்லிக்கு பயணம் மேற்கொள்ள இருக்கிறார். இதனைத் தொடர்ந்து தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் கட்சிகள் யார் யார் என்ற முடிவுகளும் விரைவில் வெளியிடப்பட வாய்ப்புகள் உள்ளனவா?
நிச்சயமாக 16ஆம் தேதி தமிழ்நாடு மாநில தலைவர் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை டெல்லிக்கு வந்து முக்கியமாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மற்றும் பாஜகவுடைய தேசிய தலைவர் JP நட்டாவை சந்தித்து ஆலோசனை நடத்தவுள்ளது குறிப்பிடத்தக்கது. ஏற்கனவே அவர்கள் தயாரித்து வைத்திருக்கும், அதாவது அவர்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும் அந்த வேட்பாளர்கள் யாரெல்லாம் என்ற ஒரு பட்டியலையும் அவர் வழங்குவார் எனவும், அது மட்டுமல்லாமல் எந்தெந்த தொகுதிகளில் பாஜகவானது நேரடியாக போட்டியிடுகிறது, கூட்டணி கட்சிகள் யாரெல்லாம் அவருடன் இணைந்து இந்த மக்களவை தேர்தலில் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது என்ற இறுதிக்கட்ட ஒரு ஆலோசனையை அன்றைய சந்திப்பின் பொழுது அண்ணாமலை அவர்கள் மத்திய தலைமைக்கு அவர்கள் முன்வைப்பார் என்றும் கூறப்படுகிறது. இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு பிறகு அதிகாரப்பூர்வமாக பாஜக மற்றும் கூட்டணி கட்சிகளிடையேயான ஒரு அதிகாரப்பூர்வ ஆலோசனை கூட்டம் என்பது தொகுதி பங்கீடு உள்ளிட்ட விவகாரங்களுக்காக விரைவில் டெல்லியில் அல்லது சென்னையில் நடைபெறும் என்ற ஒரு தகவலையும் பாஜக தலைமை நிர்வாகிகள் தெரிவித்திருக்கிறார்கள். மக்களவை தேர்தலுக்கான பல்வேறு முன்னேற்பாட்டு பணிகளையும் பாஜக செய்து வரும் நிலையில் கூட்டணி பேச்சுவார்த்தைகளை இந்த மாத இறுதிக்குள் பேசி முடித்து தொகுதிகளையும் முழுமையாக பட்டியல் தயாரித்து முடிவெடுக்க வேண்டும் என்ற ஒரு ஒரு அறிவுறுத்தல் என்பது அனைத்து மாநில பாஜக தலைவர்களுக்கும் வழங்கப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் தேர்தல் அறிவிப்பு வெளியாவதற்கு முன்னதாகவே அனைத்து பட்டியலையும், குறிப்பாக வேட்பாளர்கள் மற்றும் தொகுதி பட்டியலை தயாரித்து அந்தந்த அதாவது கட்சி தேர்தலுக்கான அந்த ஒரு கேம்பெயின் பணிகளை தொடங்குவதற்கான ஒரு அறிவுறுத்தல் என்பது அனைத்து மாநில தலைமைகளுக்கும் வழங்கப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் தற்பொழுது இந்த ஒரு சந்திப்பானது வரும் 16ஆம் தேதி டெல்லியில் நடைபெற உள்ளது.
சுசித்ரா, நீங்க இணைப்பிலேயே இருங்க. தற்போது பாஜகவை தேர்ந்த திரு ராமஸ்ரீனிவாசன் நம்மோடு இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கங்க.
மீண்டும் தற்போது மத்திய பிரதேசத்திலிருந்து மாநிலங்களவைக்காக தேர்ந்தெடுக்கப்பட இருக்கிறார் திரு எல்.முருகன். அவர் நீலகிரி தொகுதியில் போட்டியிடுவார் என்ற தகவல்களும் வெளிவந்து கொண்டிருந்தன. இந்த ஒரு முடிவுக்கு என்ன காரணம்?
என்ன காரணம் என்பது எனக்கு தெரியாது. ஆனால் இதற்கு முழுக்க பொருத்தமான தகுதியான நபர் திரு எல்.முருகன் என்பது எனக்கு தெரியும். அதை செய்து கொடுத்திருக்கிற பொருத்தமான நேரத்தில் ஐயா மோடி அவர்களுக்கும் நாங்கள் தமிழக பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா தொடர்ந்து நீங்க பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஒரு 32 பிஜேபி எம்எல்ஏக்கள் இருந்து ஒரு ராஜ்யசபா தேர்ந்தெடுக்கிற அதுதான் அந்த பொன்னான வாய்ப்பு. தொடர்ந்து திருநாவுக்கரசர் மத்திய பிரதேசத்திலிருந்து எம்பியா இருந்தார், ராஜ்யசபா எம்பியா இருந்தாரு. அதுக்கப்புறம் திரு இல கணேசன் அவர்கள் இருந்தாரு. இப்ப எல் முருகன் அவர்கள் இருக்கிறாரு. இதெல்லாம் பாருங்க, நீங்க ஒரு பக்கம் வடக்கு மாநிலங்களை பத்தி ரொம்ப மட்டமான விமர்சனங்களை இங்க திமுக மாதிரி கட்சிகள் செய்து கொண்டிருக்கும் போது, தமிழகத்தை சார்ந்தவர்களுக்கு வந்து மத்திய பிரதேசத்துல தொடர்ந்து ஒரு ராஜ்யசபா எம்பி கொடுக்கறதுன்னா இது வந்து மத்திய பிரதேசத்துக்கு தமிழக திமுக அரசாங்கம் பாராட்டு தெரிவிக்கணும். எங்கள் தமிழரை நீங்கள் மத்திய பிரதேச மாநிலத்திலிருந்து ராஜ்யசபாவுக்கு தேர்ந்தெடுக்கிறதுக்கு நாங்கள் நன்றி தெரிவிக்கிறோம்னு சொல்லணும். அந்த பெருந்தன்மை திமுக எப்படி இருக்கும்? டிஆர் பாலு வந்து இவர் பொருத்தமற்றவர், அன்பிட் மினிஸ்டர்னு பேசினார். அப்பயே எனது எக்ஸ் பதிவுல நான் சொல்லியிருந்தேன், அடுத்த நாடாளுமன்றத்திலும் முருகன் அவர்கள் அமைச்சராக தொடர்வார், நீங்க அடுத்த நாடாளுமன்றத்தில் எம்பியா இருப்பீங்களான்னு கேட்டிருந்தேன். அது இப்போ நிரூபணமாயிருக்கிறது. அடுத்த நாடாளுமன்றத்திலும் முருகன் அவர்கள் ராஜ்யசபா எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டதன் மூலம் அமைச்சராக தொடர்வார் என்பதும் தெரிகிறது. அதனால இது முழுக்க முழுக்க ஐயா மோடி அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கிற ஒரு தருணம் இது.
தமிழ்நாட்டுல தேசிய ஜனநாயக கூட்டணியில எந்தெந்த கட்சிகள் அங்கம் வகிக்க இருக்கு என்பது தொடர்பான இறுதி முடிவுகள் இன்னும் வெளியாகல. இந்த சூழல்ல நீலகிரி தொகுதிய கட்சிகள் பேச்சுவார்த்தையில இருக்கக்கூடிய கட்சிகள் எவற்றுக்கேனும் ஒதுக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
அது தெரியல. அப்படி இருந்தா கூட அதை எடுத்தோடனே ஊடகங்கள் அறிவிக்க மாட்டாங்க. கட்சியில பாராளுமன்ற குழு தான் அதை அறிவிக்கும், தேசிய தலைமை தான் அதை அறிவிக்கும். அது தெரியாது எனக்கு. ஆனால் கட்சி என்ன முடிவெடுத்தாலும் ஏற்றுக்கொள்வோம். நீலகிரி வந்து எல் முருகன் அவர்கள் போட்டியிடுவார் என்றுதான் நாங்களும் எதிர்பார்த்திருந்தோம். இப்போ ராஜ்யசபா உறுப்பினர் ஆவதன் மூலமாக நீலகிரியில எந்த பிஜேபி போட்டியிடுகிறதா மற்ற கூட்டணி கட்சியா என்பதெல்லாம் மேலிட தலைமை முடிவு செய்வாங்க.
இணைப்பில் வந்து பதிலளித்தமைக்கு நன்றி திரு ராம ஸ்ரீனிவாஸ்.